உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த காணொலியில் அதாவது myIndia சேனலுடைய முதலாம் ஆண்டு விழாவை ஒட்டி ஐயா ஆன்டி ஹீரோ Mukhtar அவர்களுக்கு இன்ட்ரடிக்ஷனோட காணொலிக்குள்ள போகிறோம்.
வெற்றி விழாவில் இன்ட்ரடக்ஷனோட நாம் ஆரம்பிப்போம்.
My India twenty four into seven வெற்றி விழாவின் கேக் கட்டிங் நடைபெறும். அதற்கு முன்பாக அடங்காத அசுரன்தான், யாருக்கும் வளையாத கொம்பன்தான், நேருக்கு நேர் வாதாடும் வீரன்தான், பயமறியா மனிதன்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. அட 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 அட
எதிரில் இருப்பவர் யாராக இருந்தாலும் அவர் செய்யும் செயலில் தப்பு இருந்தால் தம்பட்டம் அடிச்சு மக்களிடம் சொல்வதில் தயங்காதவர், யாருக்கும் மயங்காதவர், அஞ்சா நெஞ்சம் படைத்த.
காலில் விழுந்துருவாரு. ஆமா, அஞ்சா நெஞ்சுன்னு ஏதோ சொன்னீங்க. அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு போலீஸ் பாதுகாப்போடையே தெரியலையா? கக்கூஸ் போனாலும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் தானா?
வெளியே நிற்கணுமா?
அங்க போய் எதனா சுட போறீங்க?
அதை ஏன் சொல்றேன்னா, நம்ம பயப்படக்கூடிய ஒரே ஆள், ஒரே நபர்
நான் சொல்லுவாரு seeman தான்.
ஒத்துக்கிட்டாரு ஒத்துக்கிட்டாரு.
பயப்படக்கூடிய ஒரே ஆள் seeman. அவருக்காண்டியே நான் பயந்துகிட்டு
கக்கூசு போனா கூட போலீஸ் கூட போறாங்க.
பாத்ரூம் போனா கூட போலீஸ் கூட போறேன். சப்பா.
myIndia என்பது வெறும் பேர் அல்ல, நமது பெருமை.
ஆமா, எப்படி மாமா வேலை பார்க்கறது, இந்த சேனலை வச்சு எப்படி பொழைக்கிறது,
பேரு புதுசு புதுசா யாரை கூட்டு வந்து விடுறது, யாருக்கு விடுறது?
அப்புறம் பெங்களூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடையா நடக்கணும். ஒரு காணொலி வாங்கி போறதுக்குள்ள இவர் படுற பாடுக்குது பாருங்க.
ம்
ஸோ அப்பா அவங்க வீட்டுக்கே போயிடுவாரு. அங்கேயே போய் என்னங்க ஆச்சு ஏது ஆச்சு, நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா, ரொம்ப கஷ்டமா இருக்குது உங்களை பார்த்தா, அதுக்கு என்ன பண்ணலாம், அது என்னடா பண்ணலாம், கஷ்டமா இருக்குதான். நீ அதுக்காண்டி போல, நீ எதுக்காண்டி போனேன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
டேய் ஆண்டி மாமா,
அங்கேல்
இந்த பெருமையை விதைத்தவர், மனதில் கொண்டு வந்தவர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan.
மாட்டிட்டான்டா. ஏடா
மாமா மாமா நீ யாருன்னு எனக்கு தெரியும் மாமா. அப்பையிலிருந்தே எனக்கு ஒரு டவுட்டு, நீ என்னடா இது அப்படின்னு பார்த்தா இப்போதாயே தெரியுது. இந்த நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி, myIndia சேனலோட முதலாம் ஆண்டு விழா. இந்த விழாவில் நீ மேடையில் ஏறுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அல்லது நீயா இருந்தாலும் சரி, என்ன பண்ணுவீங்க, நம்ம சேனலோட பெருமைகளை சொல்லணும். நாம் ஒரு வருஷமாக கடந்து வந்த பாதை, மாமா வேலை பார்க்குது, இது மாதிரி பெருமைகளை சொல்லிக்கிட்டே போகணும். ஆனால் இந்த மாமா, அதாவது ஆன்டி மாமா, ஐயா thirumavalavan புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. அதுவும் புகழ்றாரு புகழ்றாரு, வருங்கால ஜனாதிபதினு புகழ்றாரு.
இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த சேனலோட லோகோ பார்த்தோன்னே உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரணும். இந்த சேனலுக்கு சொந்தக்காரர், முக்கியமாக பங்குதாரர் நம்ம ஐயா thirumavalavan தான்.
பங்குதாரர். ஆமா.
Blue colour red colour tie லோகோலையும் பார்த்துக்கோங்க, ப்ளூ கலர் ரெட் கலர்.
எப்படி ஒத்து போகுதுன்னு இவரே சொல்லுவாரு.
அதாவது முக்தாரோடைய சேனலுக்கு ஐயா திருமாலும் பக்கபலமாக இருந்து அவர் தான் அந்த ஓனரு, இவர் அவர்கிட்ட வேலை செய்கிறவர் தான். அப்புறம் ஐயா திருமாவளவனுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க? ஐயா முதல்வர். ஆனால் முதல்வரை கூப்பிடாம விட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவர் மாட்டிப்பாரு. அதனால சே எலும்பு துண்டு போட்டு நீ போ.
ஏற்கனவே Vijayalakshmi கூ கூப்பிடாம விட்டது எனக்கு ரொம்ப வருத்தம்.
வருத்தம்.
நீ கூப்பிட்டுருக்கணும். உன் சேனலை தூக்கி நிறுத்தினது ரெண்டு லட்சுமி தான்.
அந்த ரெண்டு லட்சம்.
நீ ஒரு லட்சுமி வர வச்ச, ஒரு லட்சுமி விட்டுட்ட. நீயே மிகப்பெரிய துரோகிடா, துரோகி.
ம். துரோகி பையன்.
எத்தனையோ ஊடகங்கள் இருக்கும்போது நான் ஏன் ஊடகத்தை உருவாக்கினேன், ஏன் ஊடகத்தை கொண்டு வந்தேன்?
மாமா வேலை செய்யணும், மற்றதெல்லாம் ஊடகம். அவங்களாம் வந்து சில ஊடகங்கள் வந்து நேர்மையாக பொதுவாக அரசியல் பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நினைக்கணுமா? நினைக்கக்கூடாது தான். ஆனால் இருந்தாலும் உன்ன மாரி தரங்கண்டு போக மாட்டாங்க.
ம்.
சில நாட்டு நடப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ
உன்ன மாதிரி மாமா வேலை பார்க்க மாட்டாங்க.
ஆனால் முழுக்க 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 நீ பண்ணுற வேலையெல்லாம் வெகு வேலை. நீ வந்து ஊடகம்னு சொல்லக்கூடாது, புரியுதா? அந்தரங்க வீடியோ காட்டக்கூடிய வேலையை வச்சு
சோனா காட்சின்னு சொல்லணும்.
நீ எந்த மாதிரி சேனலை நடத்திக்கிட்டு ஊடகமா? நீ ஊடகத்தை நடத்தி கிழிச்சு விட்டாலே ஏன் கேட்குற?
எந்த சேனலும் உன்னை கூப்பிட மாட்டான்டா.
அங்க எவனும் அந்தரங்க வேலையெல்லாம் பைய செய்ய சொல்ல மாட்டான்டா, பைத்தியக்காரா. அது ஊடகம், நீ நடத்துறது வேற.
விபச்சார விடுதி
என்ற கேள்வி எனக்கும் இருந்தது.
எங்களுக்கு இருந்தது
கட்டாயம் நான் கொண்டு வந்தேன். இன்று ஊடகங்கள் எப்படி இருக்கின்றது என்றால்,
என்றால்
அது நல்லாதான் இருக்குது, அது நல்லாதான் இருக்குது. நீ என்னடா பண்ற? நீ என்ன பண்ற நாய?
ஒரு கட்சியோ ஒரு சாதியை சார்ந்தோ அல்லது அவர்கள் வர்த்தகத்துக்கு ரீதியான அவர்கள் தொழில்களையும் செல்வத்தையும் பாதுகாப்பதற்காக செயல்படக்கூடிய நிலையில் இருக்கின்றது.
அதெல்லாம் சரி, நீ எதுக்கு ஐயா thirumavalavan கூப்பிட்டு வந்த? இப்ப அவரு ஒரு ஜாதி இல்லையா?
சொல்றான்.
என்னடா ஏய் என்ன நீங்கெல்லாம் கோட்டு மாட்டிக்கிட்டு கருத்து சொன்னா நாங்க அதை காதல வாங்கணும். டேய் கருமாந்திரம் பிடிச்ச ஆண்டி மாமா, உன் பாத்தியா? மற்ற சேனலெல்லாம் ஒரு சமூகம் சார்ந்து ஒரு வணிகத்தை சார்ந்து இருக்குமா?
ஒரு காசுக்காக.
ஆ, நீ எதுக்கு இருக்கிற? எதுக்குடா இருக்கிற?
என்னடா ஆ?
ஏன் எனக்கு புரியல புரியல. இப்ப
ஏதோ ஒண்ணு பேசல.
நீ நியாயமா பேசணும்னு முடிவு பண்ணிட்டா நேற்று என்ன நம்ம வீடியோ போட்டிருக்கணும்? ஒரே மேடையில் மோடி ஐயாவும் நம்ம ஐயா thirumavalavan நின்னாங்க. அதை பத்தி கேட்கணும்லடா. ஏன்னா மானங்கட்டவனை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? நீ எல்லாம் ஊடகம்னு சொன்னீங்கன்னா வாயிலே உதப்போம், புரியுதா?
பொதுமக்களுக்கு நல்லது கெட்டது எது என்று தெரியப்படுத்த வேண்டிய கடமை பத்திரிகைக்காரனுக்கு இருக்கும்.
நீ என்ன பண்ற?
நீ எதை காட்டக்கூடாதோ அதை மட்டும் தான் காட்டுற.
அதெல்லாம் காட்டுற. ஆனா நீ ஏன் ஊடகன்றத, உன்னது ஏன் ஊடகன்ற குன்றுவேன்.
ஊடகத்தை பத்தி நீ பேசாத.
மக்களே தெரிஞ்சுக்கிட்டோம், மக்களே புரிஞ்சுக்கிட்டோம் சொல்றதுனாலதான் தவறான ஆட்சியும் தொடர்ந்து கொண்டிருக்கு.
உண்மையை சொல்லிட்டாரு பாத்தீங்களா?
இதுல இந்த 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 விழா மேடையில இவங்க எல்லாருமே தன்னை மறந்து உண்மையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா thirumavalavan உண்மையை பேசியிருக்கிறாரு, தமிழ் தேசிய ஆதரித்துலாம் பேசிக்கிறாரு.
ஆமா,
பாருங்க, காணொலியில் வரும்.
பல பாலியல் குற்றச்சாட்டுகள் நடக்கின்றது, பல வன்முறைகள் நடக்கின்றது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்றால் ஊடகமே.
ஆமா, அடி அழிவுக்கு காரணம், இந்த அடிப்படை அரசியல் அழிவுக்கு காரணமே இந்த ஊடகமே, மை இந்தியாவே.
இந்த ஊடகமே
ஏன்னா நான் ஊடகம் இல்ல, பல்லாண்ட பல்லாண்ட வீடியோவை காட்டுறேன்.
ஊடகங்கள் தொடர் பொறுப்புடன் செயல்படுவது இல்லை.
பாரு, ஊடகமே ஊடகமே நீ சொல்லாத, அந்த ஊடகம் எல்லாத்தையும் காட்டுது, நீ ஏன் காட்ட மாட்டேங்கிற?
ஊடகமே.
ஏங்க இப்ப கூட ஆணவ படுகொலை நடந்துக்குது, அதை பத்தி பேசுவியாடா?
ம்.
ஏ பேசுவியா பேச மாட்டியா சொல்றா, பேசணுமில்ல. நீ ஊடகம் ஊடகம்னு சொன்னா எனக்கு கோபம் வருது.
ஊடகங்கள் தொடர் பொறுப்புடன் செயல்படுவது இல்லை. அவர்கள் விளம்பரத்திற்காக செயல்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு.
ஆமா, இவனும் கடைசி என்னதான் கேட்டான், என்னோட ஊடகத்துக்கு யாராவது நாலு நாலு விளம்பரம் கொடுங்க போதுன்னு இவன் கேட்டான்.
போதும். இப்பயும் பாருங்க, அந்த வீடியோக்கு மேல ஸ்பான்சர் லிஸ்ட் தான் ஒட்டலத்துல ஓடிட்டு இருக்குது.
ஸ்பான்சர் தான் ஓடிட்டு இருக்குது, இவன் விளம்பரம் பண்ணலையாம். ஏய், உன் விளம்பரமே வித்தியாசமான விளம்பரம் தெரியுமா? நீ எப்படி அப்படி ஆள் தெரியுமா? எந்த மாதிரி விளம்பரம் கட்டு தெரியுமா?
ஏன் கண்டென்ட் தான்டா போடணும் விளம்பரத்துக்கு.
ம் ம் உன் சேனலுக்கே ஏ சர்டிஃபிகேட் தான்டா வாங்கணும்.
தொல் thirumavalavan அவர்கள் எனக்கு ஏன் பிடிக்கும்ன்றது நானே பல முறை யோசிச்சிருக்கேன்.
ஏன்னா இந்த சேனல் அவருடையது, அவர்கிட்ட தான் நீ கை நீட்டி சம்பளம் வாங்கணும்.
அதை சொல், அதனால புடிச்சுதான் ஆகணும் அங்கிள்.
அதனால புடிச்சுதான் ஆகணும், புரியுதா?
எத்தனையோ அரசியல்வாதி தெரியும், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் தெரியும். இவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த சூழ்நிலையும் இல்லை. நான் படிக்கும் போதெல்லாம் நடிகர்களுடைய போட்டோ தான் வச்சிருந்தேன்.
படிக்கும்போது நடிகர்களோட போட்டோ வச்சிருந்தியா, நடிகைகளோட போட்டோ வச்சிருந்தியா?
அப்படி இருக்கும்போது நான் ஏன் இவரை நேசிச்சேன்னு பார்க்கும்போது
ஏன்னா ஓனரு இல்ல, இவர் ஓனருங்க, இந்த சேனலுக்கு அவர் ஓனரு.
நீ இவரை நேசிக்கிறியா? ஓ, அந்த நேசிக்கிறதா? நான் கூட தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நேசிக்கிறேன்னு உடனே.
ஏன்னா இது வந்து myIndia சேனலோட விழா மேடை இல்ல, ஐயா thirumavalavan ஓனர் அவர். அந்த ஓனரை புகழ்ந்துதான் ஆகணும்.
ஓனருக்கு பாராட்டு விழா.
ம் myIndia owner thirumavalavan ஐயாவோட பாராட்டு விழா.
ம்.
அதை ஒரு முறை எப்படி சொல்லணும்னா, தொல் thirumavalavan அவர்கள் தெரிவதற்கு முன்பு அவருடைய தொண்டர்களுக்காக பாருங்க, கட்சிக்காரங்க என்ன உணர்வு, என்ன உணர்வு.
என்ன உணர்வு?
என்ன உணர்வு, என்ன உணர்வு?
நாங்களும் அதான் கேட்கிறோம், என்ன உணர்வு?
இதற்கும் என் வாழ்க்கையில எங்குமே நாம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்ததில்லை. என்ன வெறி,
என்ன வெறி, என்ன வெறி.
வெறி. யோ ஒழுங்கா பேசிக்கியா? இல்ல எங்களுக்கு தான் அப்படி தெரியுதா? நீ பேசுறதே அப்படிதான் பேசுறியாயா?
இல்ல விசிகா தொண்டர்கள் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த ஆளு கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கிறான். இவனை தான் நாங்க ஓட்டுறோம்.
நாங்க ஓட்டுவது எல்லாம் எங்க அங்கிள் முத்தாரையே.
முத்தாரையே.
இந்த மாதிரி ஒரு புரட்சி, இந்த மாதிரி ஒரு உணர்வு நம்ம நினைக்கிறோம். சினிமாக்காரனா பார்க்குறோம், ரசிகர்களுக்கு கட் அவுட் பண்றான், அதை பண்றான், இதை பண்றான்னு. இவங்களுக்கும் பண்ண தெரியும், ஆனா பண்ண மாட்டாங்க. ஏன்னா தலைவன் காட்டிய வழி வேறு.
அப்போ இவங்க இது வரைக்கும் கட் அவுட் வச்சதில்லை, போஸ்டர் ஓட்டினதில்லை.
ஆ வச்சது இல்லை, ஒட்டினது இல்லை.
ஏண்டா
யோ கிறுக்கையா அவன், இவன் கிறுக்கன், அரை கிறுக்கன். எப்படி பாருங்க பேசுறான். இந்த தமிழ்நாட்டு மக்கள் நீங்களாம் பாக்குறீங்களா இல்லையா? எத்தனை இடத்துல கட் அவுட் வைக்கிறாங்க, போஸ்டர் ஓட்டுறாங்க, சேட்டை பண்றாங்க, அடிதடிலாம் நடக்கிற அளவுக்கு போயிருக்குது. ஆனா போஸ்டரே ஒட்டினதில்லை, கட் அவுட்டே வச்சதில்லை thirumavalavan ஐயாவோட தொண்டர்களா.
அதுதான் இவங்க தலைவர் சொல்லி கொடுத்ததுன்னு வேற சொல்றான்.
டேய் கோமாளி, எல்லா கட்சியிலையும் வைக்கிறாங்கடா, ஏன்டா இப்படி?
நல்லவன் கண்ணுக்கு தான் நல்லவன் தெரியுவான், கெட்டவன் கண்ணுக்கு அயோக்கியன் கண்ணுக்கு தெரிய மாட்டான்.
அதனாலதான் எங்க அண்ணன் உனக்கு தெரியல.
இல்ல இப்ப என்ன சொல்ல வர நீ?
கெட்டவங்கனுக்கு அயோக்கியங்கனுக்கு நல்லவன் தெரிய மாட்டான்.
தெரிய மாட்டான். அப்ப
அதனால தான்டா உனக்கு தெரியல முட்டா பயலே.
இதுக்கு மேலேயும் தெரிய மாட்டாரா?
ஏன்னா எங்க அண்ணன் நல்லது, உன்ன மாதிரி அயோக்கியங்கனுக்கு தெரிய மாட்டாரு.
உன் கண்ணுக்கெல்லாம் எப்படா தெரிவாரு?
இன்னொரு பெருமை என்னன்னா, எல்லாருமே என் சேனலுடைய லோகோவுடைய துண்டு தான் போட்டிருக்கீங்க. அதே கலர், அதே நிறம்.
இல்லை இல்லை தவறு. உன் சேனலோடைய லோகோ கலர்ல நீ துண்டு போடலடா, இவங்க துண்டோட கலர் தான் உன் சேனலு.
நீ லோகோ ஆரம்பிச்சிருக்க.
ஏன்னா ஏன்னா அந்த சேனலு ஐயா thirumavalavan, நீ அவர்கிட்ட வேலை செய்யற ஒரு வேலையாள்.
ம்.
ம் பார்ட்னர்ஷிப் போட்டு சேனல் நடத்திக்கிட்டு என்ன வேலை பண்றீங்க நீங்க? ம் அதாவது அண்ணன் seeman மேல இருக்கிற வன்மத்தெல்லாம் ஐயா thirumavalavan Mukhtar வச்சு தான் கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு இத்தனை வருஷமா.
போட்டுறாரு.
எங்களுக்கு அப்பயே ஒரு டவுட்டு இருந்தாலும் நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டு பாத்தியா? I like it this மாமா, Mukhtar மாமா.
கான்ஃபிடன்ஸ்.
எனக்கு நிறைய பேர் கேட்டாங்க, இதுதான் விசிகா கட்சி மாதிரி இருக்குன்னு. எனக்கு இன்னும் பெருமையா இருந்துச்சு.
டேய் அதான்டா உண்மை, உண்மையை தான் கேட்டிருக்கிறாங்க.
அப்ப உண்மையை கேட்டாங்க.
ஒண்ணு, நாம் தமிழ் கட்சிக்காரங்க, நீங்க ஒரு சின்ன விமர்சனம் போட்டா பச்சை பச்சையா பேசுவான், அசிங்க அசிங்கமா பேசுவான், குடும்பத்தை பேசுவான், பெண்களை இழுப்பான், வீட்டு பெண்களை இழுப்பான், ரொம்ப அருவருப்பா பேசுவான்.
இது நாங்க விமர்சனத்தை எங்க மேல வச்ச நாங்க பச்சை பச்சையா பேசுவோம். யோ ஏன் ஏன் அப்படி பேசுற? நீ பச்சை பச்சையா பேசுற இல்லையா, ப்ளூ ப்ளூவா பேசுவ. நீ யாரு தெரியுமில்ல? லீலைகள் மாமா. நீ வந்து எங்க கட்சியை பத்தி பேசுறிய? அட பாவி, என்னைக்குதான் நாங்க பச்சை பச்சையா பேசணும்? ம் புரோக்கர் வேலை பார்க்கறதுல, அதுவே எங்க அண்ணனை வச்சு கேவலமா சித்தரிச்சு வீடியோ போடுறதுல உன்ன மாதிரி ஒரு மானங்கட்ட ஜென்மத்தை உலகத்திலேயே கிடையாது. ஆனா நீ எங்க மேல பத்தியா குற்றச்சாட்டு வைக்கிற? இதுதான் சொல்றேன் உறவுகளே, அண்ணன் seeman மேலே எவ்வளோ வன்மத்தை கொட்டணுமோ ஐயா thirumavalavan அதெல்லாம் mukhtar வச்சு கொட்டுறாரு. இந்த சேனல் முழுக்க முழுக்க myIndia channel முழுக்க முழுக்க ஐயா thirumavalavan கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
கண்டிப்பாக. இல்ல நாங்க சொல்றது பொய், இவரு தான் அப்படி பேசுறாருன்னா இவரோட தம்ப்லைன்லாம் போய் பாருங்க, யாரு கொச்சையா பேசியிருக்காங்கன்னு தெரியும்.
ம் அடுக்கி வச்சிருப்பான், அவ்வளவும் ஆபாசமாகவே தம்ப்ளைன் வச்சிருப்பான்.
ஆ.
தற்கூரி. நாங்களாம் ஒரு தம்ப்ளைன் மட்டும் நீ என்னடா ஆவ? mukhtar மனைவியும் seeman தம்பியும் ரகசிய வீடியோ ஒரு தம்ப்ளைன் போட்டால் உன் குடும்பம் என்ன ஆகும்? அதாவது யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது. நீ வந்து அரசியலாக பேசலாம், வேண்டாங்கல்ல. அதுக்காக ஒருத்தர் ரொம்ப கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி அதில் வர காசை வச்சு எப்பட்றா உன் குடும்பத்தில் இருக்கிற பொம்பளைங்கன்னா சோறு போடுற, அதுக்கு தாண்டா உன்னை மாமா பையன் நாங்கள் சொல்கிறோம் மாமா.
ச்சே, கேவலம்.
துணை முதல்வர் சொல்றாங்க, அதெல்லாம் முட்டாள்தனம், எதுக்கு துணை முதல்வர் அப்படிலாம் அவர் இருக்க மாட்டார். இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதியா இருக்கலாம். இப்படிப்பட்ட மனிதரை ஒரு முதல்வராக்கி அழகு பார்க்க.
அதாவது ஐயா thirumavalavan துணை முதல்வராக பதவி கொடுக்குறதுக்கு வேண்டாம் அப்படின்னு mukhtar சொல்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதாவது ஒரு கட்சிக்காரங்க எங்கள் அண்ணன் தொழில் தொல் thirumavalavan கூப்பிட்டுக்காங்க, ஒரு முதல்வர் போஸ்டிங் கொடுங்க இல்லை துணை முதல்வர் போஸ்டிங் கொடுங்கன்றான். உடனே ஜம்ப் ஆகி வருங்கால ஜனாதிபதின்றான்.
ஏடா.
என்னையா நீ தனியாக கஷ்டப்படுறாரு ஐயா thirumavalavan சொல்ற, அவர் கூட்டணியில் இருக்கிறாரியா?
ம்.
கூட்டணியில் இருந்துக்கிட்டு கூட்டணி கட்சி என்ன சொல்லுதோ அதை தான் இவர் கேட்குறாரு. புரியுதா? இவரும் தனியாக யோசிக்கிறது இல்லை, யோசிக்கவும் விட மாட்டாங்க. அதனால ஏதாவது பேசணும் அப்படின்னு ஓவராக பேசாத. அதே மாதிரி நல்ல வார்த்தையை பயன்படுத்து, புரியுதா? சாவரத்துக்குள்ளேயாவது நீ நல்ல வார்த்தையை பயன்படுத்து, ஒரு நல்ல நாகரிகமான ஒரு காணொளி போடு, அதை அவன் பார்க்குறோம், உசுரோட போய் பார்க்குறோம்.
கண்டிப்பா. நாளை பின்ன இந்த சமுதாய மக்கள் பார்க்கட்டும், இத்தனை வீடியோல ஒரு வீடியோ நல்ல வீடியோ போட்டிருக்காங்கன்னு மக்கள் பார்க்கட்டும்.
ஆ நல்ல வீடியோ போட்டிருக்காம்னு ஒரு நல்ல கருத்தோட ஒரு வீடியோ போடு. நீ அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்கிற, நான் மீடியா மீடியா, நீ மீடியா கிடையாதுடா, நீ ஒரு மீடியேட்டர், புரோக்கர்.
மீடியேட்டர்.
புரியுதா? புரோக்கர் என்ன பண்ணும்? புரோக்கர்னு சொல்லணும், மீடியான்னு சொல்லக்கூடாது.
ம்.
அந்த தகுதியே உனக்கு கிடையாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.